வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2023 சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த 2023 2026 வரை நடக்க உள்ள சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் 12 ராசிகளுக்கு என்ன பலன் என்பதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த 2023 டிசம்பர் 20ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சி பலன்களில் மிதுன ராசிக்கு உண்டான பலன் என்னவென்று நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். மிதுன ராசிக்கு இந்த 2023 நடந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை சனி பகவான் உங்களோட ராசிக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியம் அது. இந்த முறை இந்த 2023 மிதுன ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் 9ஆம் இடமெனும் தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த முறை இந்த 2023 மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியச்சனி யோகத்தை தந்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள், நீங்கள் ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், உங்களுடைய கையில் ஜனன ஜாதகம்னு ஒன்று வச்சிருந்தீங்கன்னா அதில் நீங்கள் பிறந்தப்ப உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. அதில் நீங்கள் பிறந்தப்ப உங்களோட ராசி கடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து சனி பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துங்க. அது சில பேருக்கு ஜென்ம லக்கணத்தில் இருக்கலாம், ஜென்ம ராசியில் இருக்கலாம், இல்லை 2 3 4 5 6 7 8 9 12 இந்த இடங்களில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம். அதே முறை இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது இப்போ நீங்கள் எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாட்டையோ அம்மாட்டையோ தாத்தா பாட்டிட்டையோ இல்லை ஜாதகம் சம்மந்தமாக இருக்க தெரிஞ்ச ஆளுங்கள்ட்ட கொஞ்சம் விவரமாக கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறத கொஞ்சம் விவரமாகவே சொல்லிடுவாங்க. அதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த 2023 நடந்த சனி பயிற்சி பலனில் சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு இல்லையா, எவ்வளோ நாள் வரைக்கும் இருப்பார் அந்த மிதுன ராசிக்கு சனி பகவான் அந்த 9ஆம் இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே கிட்டத்தட்ட 7/3/2026 வரை அந்த இடத்துல தான் சனி பகவான் இருப்பார். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை உங்களோட ராசிக்கு சனி பகவான் எங்கே இருந்துகிட்டு இருந்தார், அதாவது கடந்த காலங்களில் 2020 2023 டிசம்பர் 19ஆம் தேதி வரை சனி பகவானோட ராசிக்கு எங்கே இருந்துகிட்டு இருந்தார்னு பார்த்தோம்னா 8ஆம் இடமனும் அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல அமர்ந்திருந்தார். பொதுவாகவே ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைப்பாட்டில் தான் கடந்த காலம் நீங்கள் இருந்துகிட்டு இருந்தீங்க. ஆனால் அது இந்த முறை நடக்காது. ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக ஒரு சனி ஒரு மேசம் தொடங்கி வச்சிருந்தா மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் இந்த வீட்டுக்குள்ள சனி போகும்போது என்ன பார்த்தீங்கன்னா அவருடைய குணம் மாறவே மாறாது. சனியோடைய குணமே ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கறது. நிறைய கஷ்டங்களை ஒரு மனிதனுக்கு கொடுத்து அசுப கிரகம்னு சொல்லுவாங்க சனியை. கஷ்டங்களை நிறைய கொடுத்து அவனை பக்குவப்படுத்தி சூசைட் பாயிண்ட் வரைக்கும் ஒருத்தனை அழைச்சிட்டு போயிட்டு அவனை திருப்பி காப்பாற்றி கொண்டுட்டு வந்து வச்சு எல்லாம் என்னென்னலாம் வாழ்க்கையில் பண்ணியிருக்கிற தவறுக்கு அதுக்கு உண்டான தண்டனையெல்லாம் கொடுத்து அவனை ஒரு மனிதனாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பண்ணுவார். அதனால் சனி பகவான் என்றாலே எல்லாருக்கும் ஒரு பயமும் ஒரு நடுக்கமும், சனி பயிற்சினாலே ஒரு எல்லாருக்குமே ஒரு பயம் தொற்றிக்கொள்ளும். அது எல்லாருக்கும் சரி, சாமி தெய்வ நம்பிக்கை இல்லாத ஆளாக இருந்தாலும் ஏதோ ஒரு ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் என்பவர் நீதி அரசர். அதாவது தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய அதிகாரத்தை சிவபெருமான் யார்கிட்ட தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவான்கிட்ட தான். அதனால தான் அவர் வந்து சர்வேஸ்வரர் பட்டம் வாங்கினார், ஈஸ்வரர் பட்டம் வாங்கினார். அதாவது சனி கொடுப்பதை போல் இவரை யாராலையும் கொடுக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுங்க. ஆனால் இந்த முறை இப்போ வந்திருக்காரு இல்லையா, மற்ற வீட்டுக்கெல்லாம் போகும்போது அந்த அசுபகரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்துக்குள்ள நுழையும் போது அவர் வந்து சுபத்தன்மை பெற்றுவார். அதாவது கும்பங்கிறது கலசம், கும்பங்கிறது கலசம். இந்த கலசம் எதுக்கு பயன்படுத்துவோம்? மங்களகரமான காரியங்களை செய்யறதுக்கு. மங்களகரமான காரியங்களை எங்கெல்லாம் நடக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக கலசம் வச்சுப்பாங்க. அந்த கும்பம் வீடு பார்த்தீங்கன்னா சனியோடைய ரொம்ப ஸ்பெஷலான வீடு. மூல சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு, அவரோட சொந்த வீடு அது. சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு. இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க, சுபகிரகம்னு சொல்லுவாங்க. இயற்கை சுபர் யாரு? குரு பகவான். அவருக்கு இந்த கும்ப வீட்டை கொடுத்துருக்கலாம்ல, ஏன் சனிக்கு கொடுத்தாங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா சனி கொடுப்பதை போல் யாராலையும் கொடுக்க முடியாது. அதுக்கு தான் கும்பத்தை வந்து சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிதுனராசி நேயர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய இந்த பாக்கிய சனி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சனி வந்திருக்கிறார். அதனால குருவை போல செயல்படுவாருங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு 9ல சனி, குரு என்ன தருவாரோ அதோட 3 மடங்கா இப்போ சனி உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. பொதுவாக குரு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய இடத்தை வளப்படுத்துவார், இருக்கக்கூடிய இடத்தை நாசப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி பார்த்தீங்கன்னா குருவும் சனி சரிசமமான கிரகம் தான். ஆனால் சனி பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடத்தை வளப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தை நாசப்படுத்துவார்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை இப்போ 9ஆம் இடத்து இந்த பொதுவாகவே எல்லா ராசிக்குமே இதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த முறை அவர் கும்பத்துக்குள்ள நுழைந்திருக்கிறதுனால எல்லாமே முதல்ல எல்லாத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது எதெல்லாம் நெகட்டிவாக இருந்துகிட்டு இருந்துச்சோ உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். எதெல்லாம் பாசிட்டிவாக நீ நினச்சிக்கிட்டு பரவாயில்ல கரெக்டாக போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தியோ அதில் ஏதாவது ஓட்டல் உடசல்லாம் இருந்துட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உனக்கு புரிய வைப்பார். புரிய வச்சு உன்னை தெளிவுபடுத்தி உனக்கு நிறைய புத்தி புகட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த முறை பண்ணுவார். இப்போ கும்பத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறார். என்ன நடக்கும்? தன் சொந்த வீடான கும்பராசியில சனி சஞ்சரிப்பது மிகப்பெரிய ஒரு யோகம்னே சொல்லலாம், ராஜ யோகம்னே சொல்லலாம். அதுலேயும் மிதுன ராசி நேயர்கள் சனி பகவானுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப செல்ல புள்ள. மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் வந்து யோகாதிபதினே சொல்லலாம். அதனால இந்த முறை இந்த கும்பத்துக்குள்ள சனி நுழைந்திருக்கிறதுனால 9ஆம் இடமா இருக்கக்கூடிய கும்பத்துக்குள்ள சனி நுழைந்திருக்கிறதுனால இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் சார். கண்ணை மூடிட்டு நீங்க எதுல கை வைத்தாலும் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். நீங்க எதிர் நீச்சல்லாம் போட வேண்டியதில்லை. உங்க கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்து உங்களுக்கான வழிகாட்டுகளா சனி பகவான் இந்த முறை உங்களுக்கு செயல்படுவார். தொல்லை தந்த எதிரிகள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்லை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ மறைமுக எதிரிகள் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணணும்னு யாராவது நினைச்சுக்கிட்டே இருந்தானா அவெல்லாம் இந்த முறை தெரித்து ஓடக்கூடிய வாய்ப்பை சனி உண்டு பண்ணுவார். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்து திட்டமிட்டபடி நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நிறையவே இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். கையில் காசு இல்லாமல் இருந்திருப்பீங்க, வர்றதும் போகிறதுமா செலவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்பொழுது உங்களோட வருமானத்தை பிரேக் பண்ணி நீ நேர்த்த காரியத்தை நிறைவேற்றிருக்க உங்களோட தொழிலை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு நீ சின்ன ஒரு பொட்டி கடை வச்சிருப்பீங்க, மளிகை கடையை வைக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அந்த மளிகை கடையை நடத்த வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மளிகை கடையாக இருக்க வச்சிருக்கிறவன் சூப்பர் மார்க்கெட் வைக்கணும்னு நினைச்சிருப்பான். சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறவன் இந்த சூப்பர் மார்க்கெட் இன்னொரு இடத்துல ஏரியாவில் வச்சா நல்லா போகுமே அப்படிங்கிற நினைச்சிட்டு இருந்தவங்க அவன் என்னென்னலாம் நினைக்கிறானோ எல்லாமே டபுள், ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்களே, அந்த யோகம் தான் உங்களுக்கு. பொதுவாகவே இந்த ஜெமினிங்கிறது நீங்கள் தான், மிதுன ராசிங்கிறது ஜெமினின்னு சொல்லுவாங்க. எல்லாமே உங்களுக்கு ரெட்டை ரெட்டையாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு.
மனம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய மனபலமும் தைரியம் எல்லாம் காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. இனிமே வரக்கூடிய உங்களுடைய இந்த எதிர்காலங்கிறது கிட்டத்தட்ட 2023 2026 7/3/2026 வரைக்கும் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் சனி இருக்கிறாருன்னு புரிஞ்சுங்க. சனி வந்து குருவை போல உங்களுக்கு யோகத்தை தரப்போறார். குரு தர என்னென்னலாம் தருவாரோ அதோட 3 மடங்கு அந்த மிதுனராசி நேயர்களுக்கு தருவார். இந்த டிசம்பருக்கு பிறகு இந்த 20ஆம் தேதிக்கு பிறகு நடந்த சனி பயிற்சியில் எல்லாமே தானாக வந்து சேரும். வெளியில கொடுத்த கடன் தொகையெல்லாம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு கடன் தொகை வெளியில கொடுத்துருப்பீங்க. அது இந்த முறை அவனே தேடி வந்து கதவை தட்டி இந்தப்பா உங்கள்கிட்ட வச்சுக்க, ஏதோ வட்டி என்னமோ குறைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்லாம் உங்களுக்கு கை கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு பிரைவேட் ஜாப்ல இருந்திருப்பீங்க, இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு வண்டியை ஓட்டுக்கிட்டே இருந்து கவர்மெண்ட் சம்பளம் ஒரு சொற்ப சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒரு சூப்பர்வைசராக இருப்பீங்கன்னு வச்சுங்க. அது அடுத்த கட்ட லெவல் மேனேஜருக்கு ஒரு போஸ்டிங் போனால் நம்மளுக்கு வந்து சம்பளமும் கிடைக்கும், ஒரு கௌரவமும் இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது இந்த முறை உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அதாவது உங்கள் மேலே இருக்கிற தவறுகள்லாம் நல்லா நீ உங்கள் மேலே எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற புரிஞ்சுட்டு உங்களோட உறவுக்காரங்கள், சொந்தக்காரங்க, நட்பு வட்டாரம், பிரிந்திருந்த எல்லா உறவுகளும் உங்களை வந்து வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. பொருளாதார நிலையில் இருந்த பிரச்சனைகள், கடனை வாங்கி வட்டி கட்டி வட்டி கட்டி நொந்து நூலானவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்குது. உங்களோட தொழிலும் வியாபாரம் அடுத்த கட்ட லெவல் 2 மடங்கான லாபங்களை கொண்டு அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நீங்கள் அடைய போகிறீங்க. இப்போ சனியோடைய பார்வை பலனை பார்க்கும். இது வரைக்கும் ஒரு பொது பலனை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சனியோடைய பார்வை பலன் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா 3, 7, 10 இந்த இடத்த போய் பார்ப்பாரு. உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையா எந்த இடத்த பார்க்குறார், மூணாம் இடம் பார்வையா அவர் எந்த இடத்த பார்க்குறார் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை பார்க்குறார். 11ஆம் இடம் அப்படி என்னங்கிறது பார்த்தீங்கன்னா லாபம், லாபஸ்தானம் சொல்லுவாங்க. 11 மூணாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்குறார். அந்த லாபம் வர்றதில்ல, அதான் சொன்ன பார்த்தீங்களா, லாபம் வர்றதில்ல, பணம் வர்றதில்ல ஏதாவது இருந்த பிரச்சனைகளை ஒரு பார்வை மூலமாக அதில் வெளியில் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூணாம் பார்வை 11ஆம் இடத்துக்கு மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம், லாபஸ்தானம், தொழில் ஸ்தானம், பரம்பரை சொத்து சம்பந்தமாக இருக்கிற இடத்த தான் அந்த இடம் 11ஆம் இடம் குறிக்கிறது. அதனால் அந்த இடத்துக்கு பார்க்கறதுனால பரம்பரை சொத்துல இருந்த பிரச்சனைகள் நீண்ட நாட்களாக கோர்ட்டு சம்பவமாக ஏதாவது இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும் பரம்பரை சொத்து, அதில் ஒரு பங்கோ உங்களுக்கு கொடுக்க, அதுலேருந்து அதை விற்றா நம்மளுக்கு ஒரு பணம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் கோர்ட்டு சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு ஏற்பட்டு அது மூலமாக வரக்கூடிய பங்கோ, அந்த சொத்துல ஒரு பங்கோ இல்லை பணமோ ஏதோ உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சகோதர சகோதரிகள், அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் ஏதோ பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்திருப்பீங்க. அவங்களாம் இப்போ உங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து வழியே பேசக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். அது வந்து சனி தரக்கூடிய யோகம்னு பார்த்துங்க. அடுத்து ஏழாம் பார்வையாக எந்த இடத்த பார்க்குறார், ஏழாம் பார்வையாக எந்த இடத்த பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடம்னு காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறார். காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க மூணாம் இடத்தை. இளைய சகோதர சகோதரி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த அவர் பார்க்கறதுனால நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் கண்ணை மூடிட்டு நீங்கள் கை வச்சீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு கையை வச்சா அவர் கண்ணை திறந்து தான் அவர் ஏழாம் பார்வையாக அந்த மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அதெல்லாம் மூணாம் இடங்கிறது காரிய வீரிய வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்த பார்க்கறதுனால நீங்கள் நினைக்கிறது எல்லாமே, நீங்கள் உதாரணத்துக்கு நீ கண்ணை மூடிட்டு வண்டி ஓட்டினா கூட சனி உங்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய வாய்ப்பு நிறைய நடக்கும். அடுத்து 10ஆம் பார்வையாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக 6ஆம் இடங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க, நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், பகை ஸ்தானம் சொல்லுவாங்க. அதனால அந்த இடத்துல பார்க்கறதுனால உங்களுக்கு நோய் நொடியோட ஏதாவது நீங்கள் இருந்துகிட்டு இருந்தீங்க, நீண்ட நாட்களாக உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது இந்த முறை உங்களுடைய நோய் நொடிகளாம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒரு சீரான உடல் கட்டோட எந்திரிச்சு நடமாடக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு தருவார். மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் நோய் நொடியாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நல்லா தான் இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க சில பேர். இப்போ உங்கள் உடம்புல வந்து ஏதோ பல்லு ஒரு வலி இருந்துட்டு இருந்துச்சு, நீண்ட நாட்கள் பல்லு சம்பந்தமான வலி இருந்திருக்கும், அப்போ பார்த்துக்கலாம் அப்பெல்லாம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. அது இந்த முறை அந்த பல்லை வந்து சரி பண்ண வைப்பார். கண்ணில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா ஒரு அலட்சியத்தோடு நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த கண்ணில் இப்போ வந்து பார்வை கம்மியாகக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணி நீ போய் சரி பண்ணிட்டு வா. முதல்ல சனியோட பார்வை என்னன்னு தெரிஞ்சுங்க. உங்களுக்கு உங்கள் உடம்புல என்ன ஓட்ட உடசல் ஏதாவதெல்லாம் இருக்காருன்னா முதல்ல அதை சரி பண்ண பார்ப்பார். சரி பண்ணி மருத்துவ செலவு பண்ணி அதை உன்னை நீ தயார் பண்ணிப்ப, உன்னுடைய வந்து உடலை வந்து தயார் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை உண்டு பண்ண. அது சனிக்கு தெரியும். நீ வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு ஒரு அலட்சியத்தில் இருப்பீங்க. அதை முதல்ல உங்களுக்கு இருக்க நோய் நொடிகளை வெளியே கொண்டு வந்து அதில் மருத்துவ செலவுகள் பண்ணி உன்னை ஒரு முழு மனிதனாக, நோய் நொடி இல்லாத மனிதன் நீண்ட வாழ்வு வாழ்வானுங்கிறவாங்க இல்லையா? அதனால அந்த வேலையை தான் சனி பகவான் பண்ணுவார். சில பேர் என்ன நினச்சிப்பாங்க தவிர, சனியோட சனி பயிற்சிக்கு பிறகு எனக்கு உடம்பே முடியாமல் போச்சு, இவ்வளோ பெரிய மருத்துவ செலவு வந்துருச்சு, அப்படி உனக்கு இருக்கு ஏற்கனவே அது இருந்துகிட்டு இருந்துச்சு, அது இப்போ சனி பார்வை போடும்போது அது உன்னை சரி பண்ண வச்சிருக்கிற அப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுமாதிரி விஷயத்தை ஏற்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. உங்களுக்கு இருந்து அதான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எதிரிகள், குடும்ப சார்ந்த எதிரிகள், தொழில் சார்ந்த எதிரிகள், உங்களுடைய பொறாமையை கண்ணோட பார்த்தவர்கள்லாம் இப்போ விட்டு விலகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அவங்களே வந்து ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பிக்கலாம்னு அவங்களே வந்து உங்களுடைய எதிரிகளே வந்து கொஞ்சம் பேசக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எப்பொழுதுமே அகலக்கால் வைக்காம தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ அகலக்கால் வைக்காம இது சரி எதுங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதை பண்ணினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே சமயத்தில் சுபகாரியங்களுக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. அதாவது உங்களுடைய பேங்க் பேலன்ஸ்லாம் நீங்கள் வாயை கட்டி வயிற்ற கட்டி சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருந்த பணமெல்லாம் சுபகாரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே ஒரு நல்ல காரியங்கள், அது வந்து கல்யாணம், காது குத்து, திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் அது தோசை ஜாதகங்கள், தடைப்பட்டு வந்த திருமணங்கள், நிறைய சுபகாரியங்களுக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நீ அது சம்பந்தமாக குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் வந்து தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை பரிகாரம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள இந்த முறை வந்து குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. வேலை இல்லாத கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக வேலை அமைப்புங்கிறது கண்டிப்பாக உண்டும். சில பேருக்கு வந்து தந்தையோட வேலையே ஏதாவது வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா அவர் வந்திருக்கிறது 9ஆம் இடமும் தந்தை ஸ்தானத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறதுனால தந்தையோட வேலையே, தந்தையோட ஜாப்பே கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும் இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய யோகம் இப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் நடக்க போகுது. அதனால முன்னொன்று நல்லா புரிஞ்சுங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுங்க. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த 3 ஆண்டுகளில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறையாவது நீங்கள் திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலன் தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு சனீஸ்வரனை வழிபடுவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனை நீங்கள் வழிபடலாம்.
மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய மங்களச்சனி, இதுதான் கும்பத்தில் அமரும்போது ஒரு மங்களச்சனி ஆனார் இல்லையா, அதில் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை ஒரு முறை நீங்கள் தரிசித்து வருவது நல்ல பலனை கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணீங்கன்னா சனிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் உடல் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நல்லா தான தர்மங்களை பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறையபடி யோகத்தை நீங்கள் பெற போகிறீங்க. மிதுனராசி நேயர்களுக்கு நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இந்த முறை நீங்கள் பெறப்போது எல்லாமே ரெட்டை ரெட்டை யோகமாக பாக்கிய சனி யோகத்தில் அமர்ந்து சனி உங்களுக்கு நிறைய தர போகிறார். நீங்கள் வந்து தலகால் புரியாமல் பல விஷயத்தில் நீங்கள் ஆட போறீங்கிறது வெற்றி நிச்சயம். இந்த 2023 சனி பயிற்சி பலன்கள் மிதுன ராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.